வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் உள்ள துளசி செடி நல்ல மற்றும் கெட்ட காலங்களின் முன்கூட்டியே அறிகுறிகளை தருகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? துளசியின் பச்சைத்தன்மை, வாடல் அல்லது திடீர் வளர்ச்சி என்பது இயற்கையான நிகழ்வுகள் மட்டுமல்ல, நல்ல மற்றும் அபசகுன அறிகுறிகளும் கூட. இன்றைய வீடியோவில் துளசி நல்ல அல்லது கெட்ட காலங்கள் வருகிறதா என்பதை குறிக்கும் என்பதை விளக்குவோம். எனவே மக்கள் பெரும்பாலும் கவனிக்காத ஒரு அறிகுறியை பகிர்ந்து கொள்வதால் வீடியோவை இறுதி வரை பாருங்கள். துளசி சனாதன தர்மத்தில் ஒரு தாவரமாக மட்டுமல்ல, தேவியின் உயிருள்ள வடிவமாகவும் கருதப்படுகிறது. துளசி எங்கு வசிக்கிறதோ அங்கு விஷ்ணுவும் லட்சுமியும் வசிக்கிறார்கள் என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. எனவே துளசியில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும், அதன் பச்சைத்தன்மை, வாடல், திடீர் வளர்ச்சி அல்லது விவரிக்க முடியாத உலர்தல், ஒரு இயற்கை நிகழ்வு மட்டுமல்ல, வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் நல்ல அல்லது கெட்ட காலங்களின் அறிகுறியாகும். அதனால்தான் நம் முன்னோர்கள் துளசியின் நிலையை கவனமாக கண்காணித்தனர். ஒரு வீட்டிற்கு நல்ல காலம் வரவிருக்கும் போது துளசி மாதாவே பல நல்ல அறிகுறிகளை கொடுக்கத் தொடங்குகிறார் என்று கூறப்படுகிறது. துளசி செடி திடீரென எந்த சிறப்பு உரமோ அல்லது முயற்சியோ இல்லாமல் பசுமையாக மாறுவது, புதிய இலைகள் தோன்றுவது, கிளைகள் விரிவது, துளசி செடியில் மொட்டுகள் தோன்றுவது, அல்லது துளசி செடி வளைக்கும் போது உடையாமல் இருப்பது போன்றவை. இந்த அறிகுறிகள் அனைத்தும் அந்த வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசிகள் அதிகரிக்கப் போகின்றன, சிக்கித்தவிக்கும் செல்வம் வரப்போகிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும், எதிர்மறை சக்திகள் படிப்படியாக மறைந்துவிடும் என்பதை குறிக்கின்றன. துளசி செடி மிகவும் பசுமையாகவும் பிரகாசமாகவும் தோன்றும்போது, அந்த வீட்டின் சக்தி சாத்வீகமானது என்றும், தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் ஆசீர்வாதங்கள் அந்த குடும்பத்தின் மீது தங்கியிருக்கும் என்றும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. திடீர் நிதி முன்னேற்றம் அல்லது ஒரு பெரிய சுப நிகழ்வு நடைபெறும் வீடுகளில், துளசி செடி ஏற்கனவே அழகாகவும் செழிப்பாகவும் வளர்ந்து, நல்ல காலம் வந்துவிட்டது என்பதை குறிக்கிறது. மறுபுறம் துளசி சில நேரங்களில் கெட்ட காலங்களின் ஆரம்ப எச்சரிக்கை அறிகுறிகளைக் கொடுக்கிறது, இதனால் ஒருவர் விழிப்புடன் இருக்க முடியும். துளசி செடி வெளிப்படையான காரணமின்றி வாடத் தொடங்கினால், அதன் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறினால், மீண்டும் மீண்டும் காய்ந்துவிட்டால், அல்லது போதுமான தண்ணீர் மற்றும் சூரிய ஒளி இருந்தபோதிலும் வளரத் தவறினால், இது வேதங்களில் அபசகுனமாக கருதப்படுகிறது. இது வீட்டில் உள்ள ஆற்றல் எதிர்மறையாக மாறுகிறது அல்லது ஒருவித மன, நிதி அல்லது குடும்ப நெருக்கடி நெருங்கி வருவதை குறிக்கிறது. குறிப்பாக துளசி இலைகள் திடீரென உதிர்ந்தால் அல்லது தண்டு பலவீனமடைந்தால், அது வரவிருக்கும் நிதி இழப்பு அல்லது மன அழுத்தத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. துளசி மாதா வீட்டின் எதிர்மறை சக்தியை உறிஞ்சுகிறது, அதனால்தான் குடும்பத்திற்கு நேரடி தீங்கு ஏற்படுவதைத் தடுக்க அது வாடிவிடும் என்று பல ஞானிகள் கூறுகிறார்கள். ஒரு வீட்டில் தொடர்ந்து சண்டைகள், பதற்றம், கோபம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால், துளசி மாதா மிகவும் உணர்திறன் மிக்கவர் மற்றும் சாத்விக் என்பதால், முதலில் பாதிக்கப்படுவது துளசி செடிதான்.
துளசியை மீண்டும் மீண்டும் உலர்த்துவது, துளசியை குளிக்காமல் தொடுவது, மாலையில் தண்ணீர் ஊற்றுவது, துளசியின் அருகே மண்ணை வைத்திருப்பது அல்லது துளசியின் முன் அசுத்தமான வார்த்தைகளை பேசுவது போன்ற துளசியின் விதிகள் வீட்டில் பின்பற்றப்படவில்லை என்பதை குறிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் துளசி பக்தர் தனது நடத்தையை மேம்படுத்த வேண்டும் என்பதைக் குறிக்கிறது. இல்லையெனில் கெட்ட காலம் தொடர்ந்து ஆழமடையும். அதேபோல் கெட்ட காலத்திற்குப் பிறகு துளசி திடீரென்று மீண்டும் பச்சை நிறமாக மாறி புதிய இலைகள் தோன்றினால், அது நெருக்கடி காலம் முடிவுக்கு வந்து நிலைமை படிப்படியாக மேம்படும் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. துளசி சரியான நேரத்தில் பூக்கத் தொடங்கினால், அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். இது வீட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க நேர்மறையான மாற்றத்தை குறிக்கிறது. அதாவது வேலை, நிதி ஆதாயம், திருமணம் அல்லது குழந்தைகளின் மகிழ்ச்சி என்று வேதங்கள் கூறுகின்றன. சில வீடுகளில் துளசிக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி, அது தொடர்ந்து எரிவது நல்ல நேரத்தின் அடையாளமாகக் கருதப்படுகிறது. அதே நேரத்தில் விளக்கை மீண்டும் மீண்டும் அணைப்பது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை குறிக்கிறது. துளசி வீட்டில் ஏதேனும் வாஸ்து குறைபாடுகள் உள்ளதா என்பதையும் குறிக்கிறது. துளசி செடி ஒரு திசையில் மீண்டும் மீண்டும் சாய்ந்தால் அல்லது அந்த திசையில் காய்ந்து போகத் தொடங்கினால், அது அந்த திசையில் ஆற்றல் சமநிலையின்மையை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. துளசியை மீண்டும் மீண்டும் பூச்சித் தொல்லை செய்வது, வீட்டை வெளிப்புற எதிர்மறை தாக்கங்கள் அல்லது தீய கண்ணால் பாதிக்கலாம் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் துளசி செடி இயற்கையாகவே வலுவாகவும் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கப்பட்டதாகவும் இருந்தால், துளசி மாதா தானே வீட்டை பாதுகாக்கிறார் என்பதை குறிக்கிறது. காலையில் பனியால் நிரப்பப்பட்ட துளசி செடி, அதன் இலைகள் பிரகாசிப்பது, அதன் அருகில் அமர்ந்திருக்கும் போது மன அமைதி உணர்வு ஆகியவை நல்ல நேரத்தின் நுட்பமான அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. துளசி மாதா எதிர்காலத்தை முன்னறிவிப்பது மட்டுமல்லாமல், முன்னேற்றத்திற்கான பாதையையும் காட்டுவதாக நமது வேதங்கள் கூறுகின்றன. துளசி மோசமான நிலையில் இருந்தால், பக்தர் தனது செயல்கள், எண்ணங்கள் மற்றும் வழிபாட்டு முறைக்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கை இது. ஒருவர் துளசியை பக்தியுடன் சேவிக்கத் தொடங்கியவுடன், விதிகளை பின்பற்றி, துளசியின் அருகே மந்திரங்களை உச்சரித்து, வீட்டில் ஒரு நேர்மறையான சூழலை உருவாக்கியவுடன், துளசி மீண்டும் பச்சை நிறமாக மாறத் தொடங்குகிறது. இது கெட்ட காலம் கடந்து செல்வதற்கான அறிகுறியாகும். எனவே துளசியை வெறும் அலங்காரமாகவோ அல்லது முறையான வழிபாட்டின் வழிமுறையாகவோ கருதக்கூடாது. மாறாக ஒரு வாழும் குறிகாட்டியாகக் கருத வேண்டும். துளசியை தினமும் கடைப்பிடித்து அதன் நிலையை புரிந்துகொள்பவர்கள் வரவிருக்கும் காலங்களை உணர முடியும். அதனால்தான் நம் முன்னோர்கள் துளசி ஒருபோதும் பொய் சொல்லாது என்று சொன்னார்கள். மேலும் அது எப்போதும் நமக்கு நல்ல மற்றும் கெட்ட காலங்களின் அறிகுறிகளை முன்கூட்டியே தருகிறது. அதை புரிந்துகொள்ள பார்வை மற்றும் நம்பிக்கை மட்டுமே தேவை. துளசி மாதா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தால், வரவிருக்கும் காலங்கள் மங்களகரமானவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
மேலும் அவர் நமக்கு மீண்டும் மீண்டும் அறிகுறிகளை கொடுத்தால், அதை புறக்கணிக்கக்கூடாது. ஏனென்றால் துளசி மாதா நம்மை எச்சரித்து சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பளிக்கிறார். துளசி மாதா சனாதன தர்மத்தில் மிகவும் புனிதமான மற்றும் உயிருள்ள தெய்வ வடிவமாக கருதப்படுகிறார். துளசி எங்கு வசிக்கிறாரோ அங்கு விஷ்ணு, ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் லட்சுமி தேவியே வசிக்கிறார்கள் என்பது வேதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே துளசியைச் சுற்றியுள்ள சூழல் மிகவும் தூய்மையாகவும், சாத்விக் உடல் ரீதியாக மட்டுமல்ல ஆன்மீக ரீதியாகவும் இருக்க வேண்டும். இருப்பினும் அறியாமை அல்லது கவனக்குறைவு காரணமாக பலர் துளசிக்கு அருகில் வைத்திருக்கும் பொருட்களை வேதங்களின்படி தடை செய்யப்பட்டதாகக் கருதுகின்றனர். மேலும் அவை வீட்டின் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம், செழிப்பு மற்றும் நேர்மறை ஆற்றலை நேரடியாக பாதிக்கின்றன. துளசிக்கு அருகில் ஒருபோதும் வைக்கக்கூடாத முதல் மற்றும் முக்கிய விஷயம் காலணிகள் அல்லது எந்த தோல் பொருளும் ஆகும். ஏனெனில் தோல் ஒரு இறந்த விலங்குடன் தொடர்புடையது மற்றும் மிகவும் தாமசமாக கருதப்படுகிறது. துளசி மாதா சாத்விக் ஆற்றலின் மையம். எனவே காலணிகள் அல்லது செருப்புகளை அவள் அருகில் வைத்திருப்பது அவளை அவமதிப்பது மட்டுமல்லாமல், எதிர்மறை சக்தி வீட்டிற்குள் நுழையவும் அனுமதிக்கிறது என்று வேதங்களில் கூறப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவியின் ஆசிகள் படிப்படியாக குறைந்து, எந்த காரணமும் இல்லாமல் ஒருவர் நிதி இழப்பு, அவமானம் மற்றும் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும் என்று வேதங்கள் கூறுகின்றன. துளசியின் அருகில் தவறுதலாக கூட வைக்கக் கூடாத மற்றொரு விஷயம் துடைப்பம், துடைப்பான் அல்லது அழுக்கு சுத்தம் செய்யும் பொருள். ஏனெனில் துடைப்பம் வறுமை மற்றும் எதிர்மறையின் அடையாளமாக கருதப்படுகிறது. துளசியின் அருகே துடைப்பம் அழுக்கை அகற்ற பயன்படுகிறது. மேலும் அதில் எதிர்மறை சக்தி குவிகிறது. துளசியின் அருகில் துடைப்பத்தை வைத்தால் துளசி மாதாவின் நேர்மறை ஆற்றல் தடைபடும். துளசியின் அருகில் துடைப்பத்தை வைத்திருப்பதன் மூலம் பணம் வீட்டில் தங்காது, செலவுகள் திடீரென்று அதிகரிக்கும், வீட்டின் உறுப்பினர்கள் மனரீதியாக தொந்தரவு செய்யத் தொடங்குவார்கள் என்று பல வேதங்களில் கூட கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது பொருள் உடைந்த, பயனற்ற அல்லது உடைந்த பூந்தொட்டிகள், சேதமடைந்த சிலைகள், பழைய, எரிந்த விளக்குகள், உடைந்த மரம் அல்லது பயன்படுத்த முடியாத பாத்திரங்கள் போன்ற குப்பைகள். துளசி மாதா தூய்மை மற்றும் பரிபூரணத்தை விரும்புகிறார். எனவே உடைந்த பொருட்களை தனது அருகில் வைத்திருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இது வீட்டில் தேங்கி நிற்கும் ஆற்றலை குறிக்கிறது. மேலும் அந்த நபர் பழைய சுமைகளை சுமந்து செல்கிறார். இது உயிருக்கு ஆபத்தான தடைகள், நிதி சிக்கல்கள் மற்றும் மீண்டும் மீண்டும் தோல்விகளுக்கு வழிவகுக்கும். துளசிக்கு அருகில் வைக்கக்கூடாத நான்காவது பொருள் இறைச்சி, மீன், முட்டை, மது அல்லது வேறு எந்த வகையான தாமச உணவும் ஆகும். துளசி மாதாவுக்கு அருகில் தாமச பொருட்களை வைப்பது ஒரு கடுமையான பாவம் என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. துளசி ஒரு சாத்வீக சூழலில் மட்டுமே செழித்து வளரும். இறைச்சி அல்லது மதுவை அவளுக்கு அருகில் வைத்திருப்பது வீட்டின் ஆன்மீக பாதுகாப்பை பலவீனப்படுத்துகிறது. இது கனவுகள், மன அமைதியின்மை மற்றும் நியாயமற்ற பயம் போன்ற அறிகுறிகளுக்கு வழிவகுக்கிறது. லட்சுமி தேவி நிரந்தரமாக வசிக்க முடியாது. ஐந்தாவது ஆனால் மிகவும் நுட்பமான, ஆனால் குறிப்பிடத்தக்க காரணி அழுக்கு நீர், வடிகால் நிரம்பி வழிதல் அல்லது குப்பை.
பல வீடுகளில் துளசி செடியின் அருகே தண்ணீர் தேங்கி நிற்கிறது. ஈரப்பதம் அல்லது அருகிலுள்ள குப்பை தொட்டி. இது வேதங்களில் மிகவும் அபசகுனமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அழுக்கு நீர் மற்றும் குப்பைகள் எதிர்மறை சக்திகளை ஈர்க்கின்றன. துளசி மாதா சுத்தமான, வறண்ட மற்றும் புனிதமான இடத்தில் மட்டுமே மகிழ்ச்சியாக இருப்பார். அவளுக்கு அருகில் உள்ள ஈரப்பதம், துர்நாற்றம் அல்லது அழுக்கு நோய், நிதி இழப்பு மற்றும் குடும்ப சண்டையின் அறிகுறியாகும். மேலும் துளசி செடியின் அருகே கனமான இரும்புப் பொருட்கள், கூர்மையான கருவிகள், கிழிந்த ஆடைகள், அழுக்கு பாத்திரங்கள் அல்லது அழுக்கு துணிகளை வைப்பதைத் தவிர்க்கவும் வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. ஏனெனில் இந்த பொருட்கள் ஆற்றலை சீர்குலைக்கின்றன அல்லது மாசுபடுத்துகின்றன. துளசி மாதா வெளிப்புறப் பொருட்களால் மட்டுமல்ல, சுற்றியுள்ள சூழல் மற்றும் உணர்ச்சிகளாலும் பாதிக்கப்படுகிறது. துளசி செடியின் அருகே அடிக்கடி சண்டைகள், தவறான வார்த்தைகள் அல்லது எதிர்மறை விவாதங்கள் நடந்தால், இது துளசி மாதாவிற்கும் அபசகுனமாக கருதப்படுகிறது. துளசிக்கு அருகில் ஒரு விளக்கு, தூபம், சுத்தமான நீர், பூக்கள் மற்றும் பக்தி ஆகியவற்றை வைத்திருந்தால், அது படிப்படியாக வீட்டில் உள்ள அனைத்து குறைபாடுகளையும் அழிக்கும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் தடை செய்யப்பட்ட பொருட்களை அதன் அருகில் வைத்திருந்தால், அது இலைகள் மஞ்சள் நிறமாக மாறுதல், செடி வாடுதல் அல்லது அடிக்கடி காய்ந்து போதல் போன்ற சமிக்ஞைகளை கொடுக்கத் தொடங்குகிறது. இவை அனைத்தும் வீட்டில் ஏதோ தவறு இருக்கிறது என்பதற்கான எச்சரிக்கைகள். எனவே லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வசிக்க விரும்பினால், பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, மன அமைதி இருக்கும், எதிர்மறை சக்திகள் விலகி இருக்கும். எனவே இந்த ஐந்து பொருட்களையும் துளசிக்கு அருகில் வைத்திருக்காதீர்கள். அதைச் சுற்றியுள்ள பகுதியை எப்போதும் சுத்தமாகவும், அமைதியாகவும், தூய்மையாகவும் வைத்திருங்கள். ஏனென்றால் துளசி மாதா மகிழ்ச்சியடையும்போது முழு வீடும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் தெய்வீக சக்தியால் நிரப்பப்படும். வீட்டிற்குள் ஒரு துளசி செடியை கொண்டு வருவது ஒரு எளிய பணி மட்டுமல்ல, இது மிகவும் புனிதமான மற்றும் ஆன்மீக முடிவாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் துளசி மாதா லட்சுமி மற்றும் விஷ்ணுவின் அன்புக்குரிய மற்றும் வாழும் வடிவம் என்று கூறப்படுகிறது. சடங்குகளின்படியும் ஒரு நல்ல நாளில் துளசி செடியை நடவு செய்யும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பரவுவது மட்டுமல்லாமல், வறுமை, எதிர்மறை மற்றும் வாஸ்து குறைபாடுகளும் படிப்படியாக மறைந்துவிடும் என்று வேதங்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றன. எனவே வீட்டில் துளசி செடியை கொண்டு வந்து நடுவதற்கு எந்த நாளில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். வேதங்கள் மற்றும் புராணங்களின்படி வெள்ளிக்கிழமை வீட்டிற்குள் ஒரு துளசி செடியை கொண்டுவர சிறந்த நாளாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் விருப்பமான நாளாகவும், துளசி மாதா லட்சுமியின் வடிவமாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் துளசியை கொண்டு வருவது வீட்டிற்கு செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தை கொண்டு வருகிறது. வெள்ளிக்கிழமை துளசி நடுவது மிகவும் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக நிதி சிக்கல்களில் சிக்கித் தவிக்கும் குடும்பங்களுக்கு. இது தவிர வியாழக்கிழமை துளசியை வீட்டிற்குள் கொண்டு வருவது மிகவும் மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் வியாழக்கிழமை விஷ்ணு மற்றும் குரு கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாளில் துளசி நடுவது வீட்டில் மதம், அறிவு, அமைதி மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. இதனுடன் திருமணத்தில் உள்ள தடைகள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சினைகளும் படிப்படியாக மறைந்து போகத் தொடங்குகின்றன.
ஏகாதசி என்பது துளசி செடியை வீட்டிற்குள் கொண்டு வருவதற்கு மிகவும் மங்களகரமான நாள் என்றும் சில வேதங்கள் கூறுகின்றன. ஏனெனில் ஏகாதசி விஷ்ணுவிற்கும் துளசி மாதா விஷ்ணுவிற்கும் மிகவும் பிரியமானவர். எனவே இந்த நாளில் துளசி செடியை நடுவது சிறப்பு ஆன்மீக நன்மைகளை அளிக்கிறது. இருப்பினும் இந்த நாளில் துளசியை பறிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே செடியை நடும் போது சிறப்பு பயபக்தி மற்றும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மாறாக அமாவாசை, கிரகண காலம், செவ்வாய் மற்றும் ஞாயிறு போன்ற சில நாட்களில் துளசி செடியை வீட்டிற்குள் கொண்டு வருவது தடை செய்யப்பட்டதாகக் கருதப்படுகிறது. வேதங்களின்படி இந்த நாட்களில் துளசி நடுவது விரும்பிய பலனைத் தராது. மேலும் சில சமயங்களில் வீட்டின் ஆற்றலை சமநிலைப்படுத்தாது. குறிப்பாக அமாவாசை மற்றும் கிரகணத்தில் ஏதேனும் புதிய சுப காரியங்களை தொடங்குவது தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. துளசி செடியை வீட்டிற்குள் கொண்டு வரும்போது அந்த நாளுக்கு மட்டுமல்ல, நேரத்திற்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். துளசியை எப்போதும் காலையில் சூரிய உதயத்திற்குப் பிறகு நண்பகலுக்கு முன் வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. மாலையிலோ அல்லது இரவிலோ துளசியை கொண்டு வருவது அசுபமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் அந்த நேரத்தில் துளசி மாதா ஓய்வெடுக்கும் நிலையில் இருப்பதாக கருதப்படுகிறது. லட்சுமி தேவியும் துளசி மாதாவும் தூய்மையை விரும்புவதால், துளசியை வீட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முன்பு வீட்டை, குறிப்பாக துளசி பிரதிஷ்டை செய்யப்படும் இடத்தை சுத்தம் செய்வது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. துளசியை வீட்டிற்குள் கொண்டு வரும்போது ஒருவர் பக்தி, அமைதி மற்றும் நேர்மறை உணர்வுகளை கொண்டிருக்க வேண்டும். கோபம், மோதல் அல்லது எதிர்மறை எண்ணங்களுடன் துளசியை கொண்டு வருவது அசுப பலன்களை தரும். துளசி செடியை கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த திசைகள் நேர்மறை ஆற்றல் மற்றும் தெய்வீகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. துளசி செடியை படுக்கையறையிலோ கழிப்பறைக்கு அருகிலோ படிக்கட்டுகளுக்கு அடியிலோ ஒருபோதும் நடக்கூடாது என்றும் வேதங்கள் கூறுகின்றன. அவ்வாறு செய்வது துளசி செடியின் புனிதத்தை பாதிக்கும். மேலும் வீட்டில் அமைதியின்மையை அதிகரிக்கும். உடனடியாக துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, விளக்கு ஏற்றுவது, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் துளசியை நமக என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இது துளசி தேவியை எளிதில் திருப்திப்படுத்துகிறது. வீட்டில் துளசி செடியை நட்ட பிறகு அதன் விதிகளை பின்பற்றுவது சமமாக முக்கியம். அதாவது குளிக்காமல் துளசி செடியை தொடக்கூடாது, மாலையில் தண்ணீர் ஊற்றக்கூடாது, அதன் அருகில் எந்த அழுக்கையும் வைக்கக்கூடாது, துளசி இலைகளை மதிக்க வேண்டும். துளசி செடியை சரியான நாளில், சரியான நேரத்தில், சரியான முறையில் வீட்டிற்குள் கொண்டு வந்தால், அது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை அழிப்பது மட்டுமல்லாமல், வரவிருக்கும் நல்ல மற்றும் கெட்ட காலங்களைப் பற்றிய முன்கூட்டியே எச்சரிக்கைகளையும் அளிக்கிறது. இதனால் குடும்பத்தினர் சரியான நேரத்தில் விழிப்புடன் இருக்க முடியும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. எனவே துளசி செடியை வீட்டிற்குள் கொண்டு வரவும், சடங்குகளை பின்பற்றவும், பக்தியுடன் அவளுக்கு சேவை செய்யவும் வெள்ளிக்கிழமை அல்லது வியாழன் போன்ற ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் துளசி மாதா மகிழ்ச்சியடையும்போது மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு மற்றும் கடவுளின் ஆசீர்வாதம் முழு வீட்டிலும் தானாகவே குடியேறும்.
நண்பர்களே, இவை துளசி மாதாவால் வழங்கப்பட்ட நல்ல மற்றும் கெட்ட காலங்களின் முக்கியமான அறிகுறிகள். இந்த அறிகுறிகளை நீங்கள் சரியான நேரத்தில் புரிந்து கொண்டால், மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட நீங்கள் தவிர்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், தயவுசெய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக அறிவு மற்றும் நல்ல அறிகுறிகளுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். கருத்துகளில் ஜெய் துளசி மாதா என்று எழுத மறக்காதீர்கள். லட்சுமி தேவி மற்றும் துளசி மாதா உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.